ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இது லாக்அப் டெத்து கூட கிடையாதுங்க, அப்பட்டமான போலீஸ் படுகொலைங்க. அப்படிதான் சிவகங்கை சம்பவத்தை குறிப்பிடணுங்க. ஏன்னா திருபுவனத்துல அஜித்குமாருக்கு நேர்ந்த அந்த கொடூரம், போலீஸ் ஏவிய வன்முறை, அந்த காட்சிகள்லாம் பார்த்தா ஈர குலையே நடுங்குதுங்க. இன்றைக்கு போலீசுடைய வன்முறையால அஜித்குமார் மரணம் அடைஞ்சிருக்காரு. இல்ல இல்ல, கொல்லப்பட்டிருக்கிறார் அஜித்குமார். அதே நேரத்துல புகார்தாரரான நிகிதா அவங்க குறித்து சில கேள்விகள் வருதுங்க. யார் இந்த நிகிதா? 5 முக்கியமான சந்தேகங்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த விவகாரத்துல திமுக அரசாங்கத்துடைய பெயர் எக்கச்சக்கமா கெட்டு போயிருக்கு. இதை சரி கட்டுவதற்காகவே 5 முக்கியமான விஷயங்களை கையில் எடுத்திருக்காரு MkStalin. சமாளிச்சாரா இல்ல இதுவும் படு சொதப்பலா? அதன் தொடர்ச்சியாகவே இந்த விவகாரத்தை எடப்பாடி, பாஜக, Vijay எப்படி பாக்குறாங்க, எந்த வகையில கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஒவ்வொருத்தருடைய அரசியல் கணக்குகள் என்ன, இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். யார் இந்த நிகிதா? 14 ஆண்டுகளுக்கு முன் பரபரப்பு, பிளாஷ்பேக், அடுக்கடுக்கான 5 சந்தேகங்கள், பொதுமக்களுக்கு ஷாக் கொடுக்கிற மாதிரி பல சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்குங்க சமீப காலமாக. அதுல ஈரக்குலையே நடுநடுங்க வைத்த ஒரு மோசமான கொடூரமான சம்பவம் தான் சிவகங்கையில திருபுவனத்துல திரு அஜித்குமார் காவலாளிக்கு நேர்ந்த அந்த கொடூரம்ங்க. விசாரணைங்கிற பெயர்ல ஈவிரக்கம் இல்லாம சித்திரவதை செஞ்சு அடிச்சே கொண்டு இருக்கு போலீஸ்ங்க. அதே நேரத்துல இதுல புகார் கொடுத்தவங்க அவங்களை சுற்றியும் நிறைய கேள்விகள் வட்டமடிக்குதுங்க. நிகிதா அவர்கள் அவங்களுடைய 9.5 பவுன் திருடு போனதாகத்தான் புகாருங்க. யார் இந்த நிகிதா? மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த சிவகாமி அவர்களுடைய மகள் தான் நிகிதாங்க. அம்மாவும் பொண்ணும் பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போனப்பதான் சுமார் 9.5 பவுன் நகை காணல அப்படின்னு புகார் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கொடூரங்கள்லாம் இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இதுல நிகிதா டாக்டர் அப்படின்னு தொடக்கத்துல சொன்னாங்க. ஆனா அவங்க PhD முனைவர் பட்டம் பெற்றவங்க. அந்த அடிப்படையில டாக்டர்னு குறிப்பிடப்பட்டிருக்காங்க. நான் திண்டுக்கல்ல பேராசிரியையா இருக்கேன். நானே திருமங்கலத்துல எங்களுடைய வீட்டுடைய ஹாலை கட்டுறதுக்காக 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்துல திமுக ஒன்றிய செயலாளர்கிட்ட பெரியசாமி அவருடைய மகன் மூவேந்திரன் கிட்ட 2 லட்ச ரூபாய் பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அது சம்பந்தமாவே நான் ஏற்கனவே புகார் கொடுத்திருக்கேன். ஆனா அதுலயே எந்த நடவடிக்கையும் இல்லைங்க அப்படின்னு நிகிதா பேசியிருக்காங்க. ஆனாலும் அவங்க மீதும் ஒரு 14 ஆண்டுகளுக்கு முன்னாடியான ஒரு கேஸு புகாரா மாறி இப்போ பரபரப்பை உருவாக்கியிருக்கு. அந்த பிளாஷ்பேக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2011ஆம் ஆண்டு வாக்குல அரசு வேலை வாங்கி தருவதாக சுமார் 16 லட்சம் ரூபாய் மோசடி செய்து அபகரிச்சுட்டாங்க அப்படின்னு மதுரை திருமங்கலம் காவல் நிலையத்துல திரு ராஜாங்கம் அப்படிங்கிறவரு ஒரு புகார் கொடுத்திருக்காருங்க. அந்த புகாரின் அடிப்படையில நிகிதா மேல எஃப்ஐஆரும் போடப்பட்டிருக்குங்க. 420 ஃபோர்ஜரி அந்த எஃப்ஐஆர் தான் இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற விஷயங்கள், தகவல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போதைய துணை முதலமைச்சர், அப்ப திமுக ஆட்சி காலம், துணை முதலமைச்சர் அவருடைய உதவியாளர் என்னுடைய உறவினர், அவர் மூலமா தன்னால ஆசிரியர் பணி, விஓ பணி உள்ளிட்ட எல்லாவற்றையும் வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்லி தான் 16 லட்சம் ரூபாய் வரை இவங்க கறந்துருக்காங்க. ஆனா அவங்க சொன்ன மாதிரி அரசு வேலை வாங்கி தரல, நானும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் என் பணத்தையாவது திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டப்ப முதல்ல அவங்க மிரட்டினாங்க. அதன் தொடர்ச்சியாக ஒட்டுமொத்தமான குடும்பமே சேர்ந்து கடுமையாக மிரட்டினது அப்படின்னு அந்த எஃப்ஐஆர்ல புகார் இருக்குங்க. சரி, இப்படி பரபரப்பு சூழ்ந்திருக்கிற இந்த நேரத்துல தான் இன்னொருத்தர் மதுரையை சேர்ந்த திரு வினோத் என்பவர் ஒரு புகாரை கொடுக்கிறாரு. இப்ப அது லைம் லைட்ல வந்திருக்கு. எங்க மாமா தெய்வத்துடைய மாணவி தான் நிகிதா, எனக்கு அரசாங்க வேலை வாங்கி தருவதாக அவங்க சொன்னாங்க. அதை நம்பி என் நிலத்தெல்லாம் நான் அடமானம் வச்சு அங்கங்க புரட்டி கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபாய் வரை நான் கொடுத்தேங்க. ஆனா எங்களுக்கு வேலையும் கிடைக்கல, பணமும் திரும்ப கிடைக்கல அப்படின்னு அவரும் புகார் தெரிவிச்சிருக்காருங்க. அப்போ அவங்களுடைய பின்புலம் என்ன அப்படின்னு இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். செல்வாக்கான நபராகவும் அவங்க இருந்திருக்காங்க அப்படின்னும் நிறைய பேர் இப்ப புகாரை கொடுக்குறாங்க. நிகிதாவுடைய நெருக்கமான உறவினர் ஐஏஎஸ் அதிகாரி அப்படிங்கிறாங்க, இன்னொரு பக்கம் உயர் போலீஸ் அதிகாரி அப்படிங்கிறாங்க. அதனுடைய அந்த லிங்கின் காரணமாகத்தான் நிகிதாவுக்காக இந்த அளவுக்கு வேகம் காட்டினது தனிப்படை அப்படின்னு தகவல்கள் வட்டமடிக்குது. முக்கியமா சென்னை தலைமைச் செயலகத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிகாரி கொடுத்த அழுத்தத்தின் காரணத்தினாலதான் இவ்வளோ ஃபாஸ்டா ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அவரு எஸ்பிக்கு உத்தரவிட, எஸ்பி பதறி போய் மானாமதுரை டிஎஸ்பிக்கு உத்தரவிட, அதனுடைய தொடர்ச்சியாக தான் தனிப்படை போலீசாருக்கு உத்தரவு போக இந்த விசாரணையும் அரங்கேறி இருக்கு. அந்த கொடூரமான விசாரணை தான் அஜித்குமாருடைய மரணத்துக்கும் காரணமாக மாறி இருக்கு. கொல்லப்பட்டிருக்கிறார் அஜித்குமார் அப்படின்னும் நிறைய பின்னணி தகவல்கள்லாம் இப்ப வர தொடங்கியிருக்குங்க. இவை எல்லாமே தான் சில சந்தேகங்களையும் எழுப்பி இருக்கு. அதுல முதன்மையாக பார்த்தோம்னா, நகையை பறி கொடுத்தவங்க ஏன் எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுக்கல நிகிதா, ஏன் காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்தாங்க, முக்கியமா தனிப்படை டீம் எந்த விதமான எழுத்துப்பூர்வமான புகாரும் இல்லாம ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக விசாரணையை செஞ்சாங்க, இதற்கு பின்னணி காரணம் மேலிடத்திலிருந்து முக்கியமான அதிகாரிகள் கொடுத்த அந்த அழுத்தமா? நான்காவதாக, உண்மையிலேயே நிகிதாவுடைய நகை காணாமல் போயிருக்கா? ஐந்தாவதாக, நிகிதாவுடைய அம்மா வீல் சேர் கேட்டப்ப அதுக்கு 500 ரூபா கொடுங்க அப்படின்னு அஜித்குமார் கேட்டதால தான் அவர் மீது இப்படியான ஒரு திருட்டு பழி சுமத்தப்பட்டதா? இப்படி 5 முக்கியமான கேள்விகள் பரபரப்பை கூட்டுதுங்க. இதுதான் இன்னொரு பக்கம் திமுக அரசாங்கத்துக்கு பெரிய தலைவலியாகவும் மாறியிருக்கு. திமுகவுக்கு ஷாக் கொடுக்கும் சிவகங்கை சமாளிக்கிறாரா சொதப்புகிறாரா? இந்த ஐந்தும் ஸ்டாலினை காப்பாற்றுமா? எதிர்கட்சியா இருந்தப்ப மனித உரிமை போராளிகள் போல மனித உரிமை குறித்து வாய்க்கிழிய பேசிய திமுக தான் குறிப்பா சாத்தான்குளம் விவகாரத்துல திரு பென்னிக்ஸ், திரு ஜெயராஜ் அவங்களுடைய மரணத்துக்கு கொல்லப்பட்டுட்டாங்க, அதற்கு நாங்க நீதியை பெற்றே தருவோம், நாங்க தூங்க மாட்டோம், ஓய மாட்டோம், எங்க ஆட்சி வந்தா நீதி நிச்சயம் கிடைக்கும் அப்படின்லாம் டிசைன் டிசைனா வாக்குறுதி கொடுத்த அதே திமுக தாங்க இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த உடனே அது வேற வாயி இது வேற வாயின்னு சொல்ற மாதிரி அவங்க நடந்துக்கிட்டாங்க. மோசமான சம்பவங்கள் அரங்கேறி இருக்கு. அதுவும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம திரு அஜித்குமார் அவரு தப்பியோடுறப்ப வலிப்பு வந்து அவரு இறந்துட்டாரு அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. வாய் கூசாம இப்படி போய் பேசியிருக்காங்களே, கொஞ்சமாவது இதெல்லாம் அடுக்குமா, நீங்க வந்து இப்படி பண்ணது சரியா அப்படின்னு திமுக அரசாங்கத்துக்கு எதிராக கடும் கண்டனங்கள் பதிவாகுதுங்க. ஏன்னா போலீஸ் அப்படிதான் ரிப்போர்ட் கொடுத்ததாக தகவல்கள் ஃபர்ஸ்ட் வந்தது. இதை ஒட்டி தான் எதிர்கட்சிகள்லாம் இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா சமூக ஆர்வலர்கள், பல்வேறு மனித உரிமை போராளிகள், மனித உரிமை குழுக்கள், அமைப்புகள் பலருமே இந்த விஷயத்தை கையில் எடுத்து களமாடவும் தான் இந்த நெருக்கடி திமுகவால தாங்க முடியல. குறிப்பா இதெல்லாம் சமாளிக்கிறதுக்காக உடனடியாக முதலமைச்சர் திரு MkStalin தலைமை செயலகத்துல சட்டம் ஒழுங்கு குறித்து முக்கியமான போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட ஒரு முக்கிய ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தினாங்க. இதை ஒட்டி தான் சீனியர் ஒரு காவல்துறை உயர் அதிகாரி கடந்த 2 ஆண்டுகள்ல லாக்அப் டெத் நடந்த மாதிரி எதுவுமே ரிப்போர்ட் ஆகலைங்க, சிவகங்கை சம்பவத்திலும் நடந்தது என்ன அப்படின்னு முழுமையாக விசாரணை செஞ்சு உடனடியாக 6 போலீசாரை நம்ம சஸ்பெண்ட் செஞ்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப பொறுப்பா நடந்துகிட்ட மாதிரிலாம் பேசியிருக்காரு. இது ஆளும் தரப்ப எக்கச்சக்கமா டென்ஷன் ஆக்கிடுச்சு. ஏங்க நடக்கிறதெல்லாம் என்னன்னு தெரியாம நாங்க வந்து இங்க பேசல, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் இதை கையில் எடுத்து களமாட தொடங்கிட்டாங்க, இதுல முழுமையான சரியான விசாரணை வேணும் அப்படின்னு வார்னிங் கொடுக்கிற தொனியில பேசியிருக்காரு முதலமைச்சர். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ரூட்டையும் மாத்திருக்கு திமுக அரசாங்கம். அதை ஒட்டி தான் 5 விஷயங்களை கையில் எடுத்தாங்க. முதலாவதாக அமைச்சர் திரு பெரிய கருப்பன் அவரை உடனடியாக பாதிக்கப்பட்ட அவங்களுடைய குடும்பத்தை சந்திக்க வச்சாருங்க. அடுத்து பிரபு, கண்ணன், சங்கர மணிகண்டன், ராஜா, ஆனந்த் ஆகிய 5 காவலர்களும் கைதும் செய்யப்பட்டாங்க. ஒரு டிஎஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டாரு. மூன்றாவதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் திரு MkStalin அவரே போன்ல தொடர்பு கொண்டு ஆறுதலும் கொடுத்திருக்காருங்க. ஆனா அவர் கொடுத்த ஆறுதலே இன்னொரு பக்கம் கடும் விமர்சனத்துக்கும் ஆளானது. எடுத்த உடனே சாரிம்மா சாரிம்மா நடந்துருச்சு, என்ன பண்ணுமோ அதை நாங்க பண்ணிடுறோம் அப்படின்னு ஏதோ ரைம்ஸ் ஒப்புவிக்கிற மாதிரி ரிப்பீட் மோட்ல அதையே பேசியிருக்காரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின்ங்க. பாதிக்கப்பட்டவங்க அவங்க சொல்றதை என்னன்னு முழுமையாக கேட்கணும். அதுக்கப்புறம் அவங்க சொல்றதுல இருந்து நம்மளுடைய அந்த ஆறுதல் வார்த்தைகளை பதிவு செய்யணும். அதன் தொடர்ச்சியாக என்ன உதவியோ அதை நிச்சயமாக அரசாங்கம் செய்யும் அப்படின்னு அவரு தெரியப்படுத்தியிருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி மடமட மடமடன்னு அவர் பேசினா அது ஏதோ கடமைக்கு செஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு விமர்சனங்கள் வந்தது. இதை ஒட்டி தான் எதிர்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரும் கூட இது முதலமைச்சருடைய பேச்சுங்கிறது அலட்சியத்தின் உச்சம் அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காருங்க. அதே நேரத்துல இப்ப லேட்டஸ்டாக அமைச்சர் திரு TRB ராஜாவோ அப்படியே வாசிக்கிறேன் அவர் சொன்னதை. சாரிமா, இந்த வார்த்தைகளை மொபைல் ஸ்பீக்கரில் கேட்டதும் நெகிழ்ந்தோர் பலர், கண்களின் ஓரம் லேசாக கண்ணீர் சொரிந்தோர் ஏராளம். என்னை போல கூடவே இருந்து முதலமைச்சருடன் பழகுகின்ற பெரும் வாய்ப்பை பெற்றவர்களுக்கு தெரியும் அந்த வார்த்தைகளின் ஆழம், அதில் நெகிழ்ந்தோடும் ஈரம். அப்படியே அடுக்கு மொழியில பேசியிருக்காரு. இதை ஒட்டியும் கடும் விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்குங்க. ஆனாலும் இப்படி நேரடியாக பேசி ஆறுதல் கொடுத்தது ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னும் திமுகவினர் பாக்குறாங்க. நான்காவதாக அஜித்குமாரோடைய சகோதரருக்கு உடனடியாக அரசு பணியை ஒதுக்கீடு செஞ்சிருக்காரு முதலமைச்சருங்க. ஆவின்ல அவருக்கு வேலை ஒதுக்கப்பட்டிருக்கு. இலவச வீட்டு மனையும் திமுக சார்பாக 5 லட்சம் ரூபாய் நிதியும் ஒதுக்கியிருக்காங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு. ஐந்தாவதாக இந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது எதிர்கட்சிகள் இதை கையில் எடுத்திருக்காங்க. இந்த விவகாரம் தீவிரமாக ஆளும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக மாறிக்கொண்டிருக்கு. தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல இது நெகட்டிவ் இமேஜை உருவாக்கிடும் அப்படின்னு பயந்து அதை சரி செய்யணும் அப்படின்னும் வேகம் காட்டியிருக்காரு முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகள் குறித்து ஆய்வு செய்கின்ற அரசியல் விமர்சகர்கள். மேலும் அதிகாரிகளுடைய தனிப்படைகள் கலைக்கப்பட்டிருக்கு. விசாரணை கைதிகளை துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு ஏராளமான கட்டுப்பாடுகளையும் போலீஸ் உயர் அதிகாரி டிஜிபி நியமிச்சிருக்காருங்க. ஆனா கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இவை எல்லாமே. போன ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சாத்தான்குளம் சம்பவம் அப்படின்னு சொல்லி தான் ஆட்சி பொறுப்புக்கு வராங்க திமுக. மக்கள் ஏன் வாக்களிச்சாங்க? அவங்க சரியில்லை, நாங்க சரி பண்ணிடுவோம், மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், எங்க காவல்துறை எல்லாமே உண்மையிலேயே நண்பர்கள் அப்படின்னா நீங்க சொன்னீங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வந்த நேரத்துல திடீர்னு போலீஸ் ஸ்டேஷன் போய் விசிட் பண்றதும், எல்லாம் சரியா இருக்கா அப்படின்லாம் பாக்குறதும், இப்படி ஒரு பாசிட்டிவ் இமேஜையும் முதலமைச்சர் உருவாக்குனாரு. மக்களும் நம்பினாங்க. ஆனா இப்ப என்ன ஆச்சு? உங்களுடைய ஆட்சியிலையும் இதே போல வன்முறை தொடருது அப்படின்னா, அதை விட மோசமான ஒரு கொலை நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னா எந்த விதமான புகாரும் இல்லாம அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்க கையில காவல்துறை இருக்கு, இந்த அரசாங்கமே உங்க கையில இருக்கு. அப்படி இருந்தும் நீங்க சரியா செயல்படலைன்னா எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி பொம்மை முதலமைச்சர் தானா நீங்கள் என்கிற கேள்விகளும் எல்லா பக்கமும் ஆளும் திமுகவை நோக்கி வந்த வண்ணம் இருக்குங்க. சிவகங்கை சம்பவம், எடப்பாடியின் 4 கணக்கு. சிவகங்கை திருபுவனத்துல தனிப்படை போலீசுடைய வன்முறையால திரு அஜித்குமார் கொல்லப்பட்டார் இல்லையா? இதை ஒட்டி உடனடியாக களத்துல இறங்கினது அதிமுக. குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி இந்த விஷயத்தை கையில் எடுத்து ஆளும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக கண்டனங்களை பதிவு செஞ்சாரு. வேக வேகமாக வழக்கு தொடுப்பது உள்ளிட்ட அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் தீவிரப்படுத்தினாங்க. இதுல முக்கியமாக திருபுவனத்துல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் திரு RB Udhayakumar, திரு ராஜன் செல்லப்பா உள்ளிட்ட முக்கியமான அதிமுகவினர் மற்றும் பாஜகவும் பங்கெடுத்த ஒரு மாபெரும் போராட்டத்தை அவங்க முன்னெடுத்திருந்தாங்க. அதுல ஆளும் திமுகவை கடுமையாக கண்டிச்சாங்க. இது ஒன்று. இரண்டாவதாக அஜித்குமார் அவங்களுடைய தாயாருக்கு உடனடியாக செல்பேசி வாயிலாக பேசினாரு எடப்பாடி. என்ன ஆறுதல் சொன்னாலும் தாங்க முடியாதுமா, இழப்பு தாங்க முடியாது, நிச்சயமாக நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம், வழக்கு தொடுத்திருக்கோம், நிச்சயமா அதிமுக நீதி கிடைக்கும் வரை ஓயாது, தொடர்ந்து உங்களுக்கு நாங்க சப்போர்ட்டா இருப்போம் அப்படின்னு ஆறுதல் கொடுத்திருக்காருங்க. இதற்கு பின்னணியில சில அரசியல் கணக்குகளும் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது போன முறை சாத்தான்குளம் விவகாரம், அதை ஒட்டித்தான் திமுக கடுமையாக களத்துல இறங்கினாங்க. கொரோனா காலத்திலும் இதை ஒரு பெரிய அதிமுகவுக்கு எதிரான கேம்பெயினாக முன்னெடுத்தாங்க. அது தமிழ்நாடு முழுக்க எதிரொலிச்சது. அதிமுகவுடைய தோல்விக்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணமானது. ஸோ அதற்கு பதிலடியாக உங்களுடைய ஆட்சியில சிவகங்கை சம்பவம் அப்படின்னு தீவிரமாக இதை கையில் எடுத்து களமாடவும் இருக்காங்க. நான்காவதாக பார்த்தோம்னா, தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு அந்த பரப்புரையை தீவிரமா முன்னெடுத்துட்டு இருக்காரு எடப்பாடி. அதை உறுதிப்படுத்துற மாதிரி இந்த கொலை நடந்திருக்கு. மேலும் பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு திரு MkStalin ஐ கடுமையாக விமர்சிச்சுக்கிட்டு வராரு. அதை உறுதிப்படுத்துற மாதிரி தான் இப்படி சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கு அப்படின்னு இந்த ஆட்சியுடைய இமேஜ் மீதும் முதலமைச்சருடைய இமேஜ் மீதும் அடுத்தடுத்த அட்டாக்குகளையும் ஏவியபடி இருக்காரு எடப்பாடிங்க. ஸோ இன்னும் ஓராண்டு இருக்க இப்படியான எல்லா விஷயங்களும் பரப்புரைக்கு பக்கபலமா இருக்கும். முக்கியமா சுற்றுப்பயணம் செல்லும் போது இந்த விஷயங்கள்லாம் கையில் எடுத்து பேசுறப்ப அது ஆளும் திமுகவை கடுமையாக பாதிக்கும் அப்படின்னு சில கணக்குகளை போடுறாங்க அதிமுக வட்டாரத்திலேங்க. பனையூர் டு போராட்ட களம், திருபுவனம் பறந்த விஜய், தவெகவின் அடுத்த திட்டம் ஜூலை 6. சிவகங்கை திருபுவனம் சம்பவத்தை ஒட்டி உடனடியாக தங்களுடைய அதிர்ச்சியும் கடும் கண்டனங்களையும் பதிவு செஞ்சது தமிழக வெற்றி கழகம்ங்க. அதோடு நிற்காம உடனடியாக உளவுத்துறை கண்ணில் மண்ணை தூவிட்டு திருபுவனம் போய் அஜித்குமார் அவர்களுடைய குடும்பத்தினரை சந்தித்து அவங்களுடைய தாயாரை சந்தித்து ஆறுதலையும் தெரிவிச்சிருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய்ங்க.
நிச்சயமா நாங்க உங்க கூட இருப்போம், கடைசி வரை உங்களுக்காக நாங்க போராடுவோம் அப்படின்னு ஆறுதல் கொடுத்திருக்காங்க. அதோடு நிற்காம 2 லட்சம் ரூபாய் தவெக சார்பாக நிதியுதவியும் செஞ்சிருக்காங்க. என்ன இவ்வளோ வேகம் அப்படின்னு இந்த பின்னணியை விசாரிச்சவங்க தவெக தரப்புல. அதாவது இந்த திருபுவனம் கொடூரம் நடக்கிறதுக்கு முன்னாடியே தவேக்கால ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம்லாம் நடந்தது. பனையூரை விட்டு வெளியிலேயே வரதில்லை அப்படின்னு தொடர்ந்து ஆளுங்கட்சி விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இதை நாங்க முறியடிக்கணும் அப்படின்னு திட்டமிட்டோம். அதற்கேற்பதான் ஏற்கனவே பரந்தூர் மக்களுக்காக விமான நிலையம் அங்க அமைக்கக்கூடாது அப்படின்னு போராடுகின்ற மக்களுக்காக களத்துல இறங்கினாரு, நேரடியா போனாரு. ஸோ அந்த விஷயத்தை ஒட்டியே ஒரு பிரம்மாண்டமான போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்லாம் ஆலோசனைகள் செய்யப்பட்டதுங்க. அதை யோசிச்சுட்டு இருந்த நேரத்துலதான் இந்த திருபுவனம் சம்பவம் அதிர்ச்சியை கொடுத்தது. என்ன இந்த அளவுக்கு கொடூரத்தை நடத்தியிருக்காங்க. அந்த வீடியோலாம் பார்த்ததும் பகீர்னு ஆயிடுச்சு. உடனடியாக இதற்காக களத்துல இறங்கணும் அப்படின்னு முடிவெடுத்தோம். யோசிக்க கூட நேரம் கொடுக்காம டக்குன்னு கிளம்பிட்டாரு எங்களுடைய தலைவர் விஜய். பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல போய் சந்திச்சு ஆறுதல் கொடுத்த அதே நேரத்துல இங்க போராட்டம் செய்வதற்கான அனுமதியும் கேட்டிருந்தாங்க. 3ஆம் தேதிக்கு அனுமதி கிடைக்கல. அதன் தொடர்ச்சியாக ஜூலை 6ஆம் தேதி போராட்டத்துக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. ஸோ அந்த போராட்டத்துல பெரும்பாலும் விஜய் அவர்கள் பங்கேற்க வாய்ப்பு இருக்கு. மக்களுக்காக களத்துல இறங்கி போராடுறப்ப அது தவெகவை பாசிட்டிவாகவும் முன்னிறுத்தும் அப்படின்னும் இந்த பின்னணி தகவல்களை பகிர்ந்துக்கிறாங்க தவெகவுடைய முக்கியமான நிர்வாகிகள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. திருபுவனம் சம்பவம் உணர்த்துறது ஒன்னே ஒண்ணுதாங்க. காவல்துறையின் தடிகள் இனியாவது சட்டத்தின் மொழியை பேசுமா? மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.